விஜய மாநகரம் புது ஆண்டார் கொள்ளை திரௌபதி அம்மன் மகா கணபதி ஸ்ரீகிருஷ்ணன் தர்மராஜா கோவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே விஜயமாநகரம் புது ஆதண்டார் கொள்ளை அரங்கில் திரௌபதி அம்மன் மகா கணபதி ஸ்ரீகிருஷ்ணர் தர்மராஜா கோவில் தீமிதி திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினசரி சுவாமிகளுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கடந்த 17ஆம் தேதி திருக்கல்யாணம், 20ஆம் தேதி தேரோட்டம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக காலை அரவான் கடபலி, மாலை தீமிதி திருவிழா நடைபெற்றது. கோவில் வாசலில் அமைக்கப்பட்டிருந்த தீ குண்டத்தில் ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அம்மனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டுதல், மஞ்சள் நீராட்டு விழா, கும்ப படையல் நிகழ்வுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. ஏற்பாடுகளை புது ஆதண்டார்கொள்ளை கிராம மக்கள் செய்திருந்தனர்.
கோவில்பட்டியில் வீட்டின் மொட்டை மாடியில் கூடு கட்டி இருந்த கொடிய விஷ வண்டுகளை தீப்பந்தம் மூலம் அழித்த தீயணைப்பு துறையினர்.
கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையம் எதிரே உள்ள பழனி ஆண்டவர் கோவில் தெருவில் ஜெயபாலன் என்பவர் வசித்து வருகிறார். இவரது வீட்டின் மொட்டை மாடியில் உள்ள கட்டிலின் கீழ் கொடிய விஷவண்டு கூடு கட்டி இருந்தது தெரிய வந்தது. இதனால் குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் அச்சமடைந்தனர். இது தொடர்பாக ஜெயபாலன் உடனடியாக கோவில்பட்டி தீயணைப்பு நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். தீயணைப்பு நிலைய அதிகாரி ராஜேந்திரன் தலைமையிலான தீயணைப்பு துறையினர் ஜெயபாலன் வீட்டிற்கு சென்று மொட்டை மாடியில் கட்டிலுக்கு கீழே கூடுகட்டியிருந்த கொடிய விஷவண்டுகளை கூண்டோடு தீப்பந்தம் மூலம் தீயிட்டு அழித்தனர். இந்த வகை வண்டுகள் வெறும் 4 வண்டுகள் கொட்டுவதன் மூலம் மனிதன் மயக்க நிலைக்கு செல்லக்கூடும் என தீயணைப்பு துறையினர் கூறியது குறிப்பிடத்தக்கது.
ஆஃபீஸ் இருக்கும்.
அப்படியா?
கலைஞர் TV sir.
அப்படியா சார்? வாங்க சார்.
உட்காந்துக்க உட்காந்துக்க, முகத்தை மூடிக்க.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் முதலமைச்சர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சி தெற்கு மாவட்டம் அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் கடமலைப்புத்தூர் கிராமத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 5000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி காஞ்சி தெற்கு மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் சிவக்குமார் ஏற்பாட்டில் ஒன்றிய கழக செயலாளர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி 5000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் கோகுலக்கண்ணன், ஒன்றிய கவுன்சிலர் பொன்மலர் சிவக்குமார் உள்ளிட்ட ஒன்றிய பேரூர் நிர்வாகிகள், இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நினைச்சு பார்த்தேன், காஞ்சிபுரம் மாவட்டம் இல்லையா, அண்ணாவை நமக்கு தந்த மாவட்டம் இல்லையா? இந்த குக்கரை ஏன் வழங்குறோன்னா இங்கே எங்கள் பருப்பு தான் வேகும், வடநாட்டுக்காரனோட பருப்பு இங்கே வேகாது என்பதை சொல்லுகின்ற விதமாக எங்களுக்கான இருமொழி போதும், உங்கள் மும்மொழி கொள்கை வந்து இங்கே திணிக்காதீங்க, அக்கறை காட்டுங்கிற பதிலாக முதல கண்ணீர் வடிக்காதீங்கிற அளவுக்கு அதை சொல்கிற மாதிரி. சரி, வேற என்ன தரீங்க? இல்லை, வருகின்ற தாய்மார்களுக்கெல்லாம் புடவை தருகிறோம். அறிவும் ஆணவம் மனிதனுக்கு அழகு.
பெரும் பயனாளி. பொறுமை பொறுமை. எல்லாரும் மேடையில கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து. அடுத்து விளையாட்டு, அதாவது கிரிக்கெட் பொருட்கள், உபகரணங்கள் பெரும் பயனாளி.
கேரளா மற்றும் கர்நாடகா முதல்வர்களை தமிழக அரசு வரவேற்றதை கண்டித்து பெண்ணடத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசு சார்பில் சென்னையில் தொகுதி மறுசீரமைப்பு எதிர்ப்பு கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நடைபெற்றது. அதற்கு தமிழக அரசு சார்பில் கேரளா, கர்நாடகா ஆகிய முதலமைச்சர்களை அழைத்து வரவேற்பு அளித்தனர். அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தமிழக பாஜக சார்பில் கட்சியின் தொண்டர்கள் வீடுகளின் முன்பு கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்ய கட்சியின் தலைமை அறிவித்திருந்தது. இதையடுத்து தமிழக அரசை கண்டித்து கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் திட்டக்குடி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக மேற்கு மாவட்ட தலைவருமான தமிழழகன் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் அவர்களது வீட்டின் முன்பு கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கொட்டுறானே கோழி கழிவை கொண்டாந்து
கழிவு நீரை தமிழ்நாட்டிலே கொட்டுறானு.
கேரளாவில் இருந்து
கேரளாவிலே இருந்து கோழி கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறானே தமிழகத்துல.
கோழி கழிவுல கொண்டு வந்து கொட்டுறானே தமிழ்நாட்டுல. இதை கேட்க நேரம் இல்லையா?
இதை கேட்க நேரம் இல்லையா?
இதை கேட்க நேரம் இல்லையா?
இதை கேட்க நேரம் இல்லையா?
டாஸ்மாக்கு அப்பாவே, டாஸ்மாக்கு அப்பாவே, சிகப்பு கம்பளம் விரிப்பியா?
டாஸ்மாக் அப்பாவே, டாஸ்மாக் அப்பாவே, சிவப்பு கம்பளம் விரிப்பியா?
சிகப்பு கம்பளம் விரிப்பியா?
சிகப்பு கம்பளம் விரிப்பியா?
தமிழ்நாட்டு முதல்வரே, தமிழ்நாட்டின் தலையெழுத்து.
தமிழ்நாட்டு முதல்வரே, தன்னுடைய குடும்பம் எங்கே சிறை சென்று விடுமோ என்ற அச்சத்தில் அண்டல் மாநிலங்களான முதல்வர்களெல்லாம் தன் பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு மாயை உருவாக்கி.
தமிழக முதல்வர் பிறந்த நாளையொட்டி இரத்த தான முகாம் சமூக சேவகர் TRS Ayyappan கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட கீழ்கரணை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஜைன ஆலயத்தில் தமிழக முதலமைச்சரின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. ஜைன ஆலய நிர்வாகி டாக்டர் ராஜசேகரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த முகாமினை மறைமலை நகர் நகரமன்ற தலைவர் சண்முகம் துவக்கி வைத்து இரத்த கொடையாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இம்முகாமில் சமூக சேவகர் DRS Ayyappan கலந்து கொண்டு இரத்த தானம் செய்து பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், இரத்த தானம் செய்வதால் உடல் வலிமை, ஆரோக்கியம், பல உயிர்களை காக்க உதவும். அதனால் அனைவரும் இரத்த தானம் செய்ய முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இரத்த தான முகாமில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர்.
கொடுக்குறதுக்கா கொடுக்குறாரா கேளுங்க.
ஸோ இந்த காட்டு இப்படி வந்துருங்க.
வந்துருங்க, நீங்க வர்றதுன்னா வந்து போட்டோ.
விட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி பிடிங்க. ஏதாவது அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா சொல்லுங்க, சரியா?
ஓகேண்ணா. ஒரு சர்டிஃபிகேட் ஒரு ஆனால் ஒரு ஹலோ ஃபோன் பண்ணுறாரு போடுறேன்.
ஏய் கையண்ணா கோவிந்தராஜண்ணா. ஓகேண்ணா.
பழனி நகர பகுதிகளில் கஞ்சா விற்பனை செய்த 7 இளைஞர்கள் கைது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் காவல்துறையினர் ரோந்து பணி மேற்கொண்டனர். அப்போது உழவர் சந்தை அருகே சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்று கொண்டிருந்த 7 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் 3 நபர் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் 4 பேர் பழனியை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரியவந்தது. சந்தேகத்தின் அடிப்படையில் காவல்துறையினர் சோதனை செய்தனர். இதில் அவர்களிடமிருந்து விற்பனைக்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரை கிலோ எடையுள்ள கஞ்சா சிக்கியது. விசாரணையில் அவர்கள் பழனி தெற்கு அண்ணாநகரை சேர்ந்த ஈஸ்வரன் மகன் பாண்டி, காமராஜர் நகர் பகுதியை சேர்ந்த கணபதி மகன் 22 வயதான பால்ராஜ், சங்கிலித்தேவர் சந்த பகுதியை சேர்ந்த குமார் மகன் 21 வயதான தனுஷ், சிவகங்கை மாவட்டம் கல்லல் பகுதியை சேர்ந்த திருச்செல்வம் மற்றும் சிவமணி, மதுரை மாவட்டத்தை சேர்ந்த விருமாண்டி, சிவகிரிப்பட்டியை சேர்ந்த முருகேசன் மகன் முத்தையா ஆகிய நபர்கள் என்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து காவல் நிலையம் அழைத்து வந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
அம்மா தள்ளிக்குமா.
இவர் உங்கள்கிட்ட ஒதுக்க சொல்ல. அண்ணே அண்ணே பாலாஜிண்ணே,
சார் வாங்க. ஏய் நின்றா
பாலாஜி இங்கிட்ட வந்துரு பாலாஜி.
தள்ளி நில்லு. வாடா, வா. வரிசையா நில்லு.
கட்சி என்ன தெரியல.
ஆ.
பழனியில் வீட்டின் முன்பு கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகிகள் கைது.
நாடாளுமன்ற தொகுதி வரையறை செய்தால் தமிழகத்தின் நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கை குறையும் என்றும் இதன் காரணமாக பாதிப்பு ஏற்படும் என்றும் தமிழக முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து இது தொடர்பாக பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்கும் தொகுதி மறுசீரமைப்பு கூட்டு நடவடிக்கை குழுவின் முதற் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பங்கேற்க கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் ஆகியோர் தமிழகம் வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் காவிரி நீர் பங்கீடு விவகாரம், மேகதாது அணை விவகாரம், முல்லை பெரியாறு அணை விவகாரம் ஆகியவற்றில் தமிழகத்தின் உரிமை மற்றும் தமிழக மக்கள் நலன் சார்ந்து குறித்து கேள்வி கேட்காமல் இரு மாநில முதல்வர்களுடன் அரசியல் ரீதியாக நட்பு பாராட்டுவதாகவும் தமிழகத்திற்கு தீங்கு செய்யும் கர்நாடக துணை முதல்வர் மற்றும் கேரள முதல்வருக்கு தமிழக பாஜக நிர்வாகிகள் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டம் நடைபெற்றது. இதன்படி பழனி பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் வீட்டின் முன்பு நிர்வாகிகளுடன் கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது அங்கு வந்த காவல்துறையினர் பொது இடத்தில் கருப்பு கொடி காட்டக்கூடாது என்றும் எனவே அவர்களை கைது செய்வதாகவும் தெரிவித்தனர். அப்போது வீட்டின் முன்புதான் கருப்பு கொடி காட்டுகிறோம், அதற்கு ஏன் கைது செய்கிறீர்கள் என்றும் பாஜகவினர் கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட பாஜகவினரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
எம் அண்ணாமலை IPS அவர்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களும் தலைவர்களும் அவரவர் வீடு முன்பாக நின்று இந்த தமிழக அரசினை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்த சொல்லியிருந்தார். அதன் ஒரு பகுதியாக இப்பொழுது நம்முடைய பகுதியில் இப்பொழுது நம்ம போராட்டத்தை தொடங்கியிருக்கோம். அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்காத இந்த அரசாங்கம் தமிழக மக்களை குடிகாரர்களாக்கி கொண்டிருப்பதையும், அதே போல படிப்பதற்காக மத்திய அரசாங்கம் மூன்று மொழி கொள்கையினை இந்தியா முழுவதும் அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு குழந்தை 130 ரூபாய் கட்டினால் ஒரு வருடம் முழுவதும் உணவோடு படிக்கக்கூடிய நவோதயா பள்ளிகளை மூன்று மொழி இருக்கிறது என்று தமிழகத்திலே அனுமதிக்காமல் ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கின்ற திமுக அரசாங்கம் இன்றைக்கு மூன்று மொழி கொள்கையினை ஒவ்வொரு குழந்தையும், அதாவது இன்றைக்கு ஆங்கில மீடியாக்களில் படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும், ஆங்கில வழி கல்வியில் படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும்
திண்டிவனத்தில் பாஜக நிர்வாகிகள் தங்கள் வீட்டின் முன்பு கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையின் ஆணைக்கிணங்க தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போலியாக நடத்தும் நாடகத்தை கண்டித்து கேரள மற்றும் கர்நாடக முதலமைச்சர்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கும் தமிழக அரசை கண்டித்தும் கேரள மற்றும் கர்நாடக மாநிலங்கள் தமிழக மக்களுக்கு செய்யும் துரோகங்களை எடுத்து கூறி திண்டிவனம் காவேரிப்பாக்கத்தில் உள்ள பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் எத்திராஜ் இல்லம் அருகே கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நகர தலைவர் வெங்கடேச பெருமாள், பாஜக நிர்வாகிகள் ரகுநாத், சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் திண்டிவனம் ஜெயபுரம் பகுதியில் பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் தினேஷ்குமார் அவரது வீட்டின் முன்பு தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடகா, கேரள அரசுகளுக்கு சிவப்பு கம்பளம் கொடுத்து வரவேற்கும் தமிழக அரசை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழகத்திற்கு தண்ணீர் தராத கேரள அரசையும் கர்நாடக அரசு முதல்வரையும் வரவேற்கும் தமிழ்.
சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்கும் தமிழக முதல்வரை கண்டிக்கிறோம். டாஸ்மார்க் ஊழலில் 1000 கோடி ஊழல் செய்த தமிழக அரசின் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் தமிழக அரசு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று எங்கள் இல்லத்தின் முன்பாக கருப்பு கொடி ஏந்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. காரணம்.
சிங்கப்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற மகனை இந்தியா கொண்டு வந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த இளைஞரின் உடலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே எடச்சித்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் முத்துகிருஷ்ணன் கன்னியாகுமரி தம்பதியினர். இவர்களுக்கு அஜித்குமார், கலைவாணன் என்ற 2 மகன்கள் உள்ளனர். கலைவாணன் இன்ஜினியரிங் படித்து வரும் நிலையில் அஜித்குமார் BSc agri முடித்து கடந்த 2023ஆம் ஆண்டு சிங்கப்பூர் சென்று வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அன்று வேலையில் இருந்தபோது திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். தொடர்ந்து அவரை வேலை செய்த நிர்வாகத்தினர் அங்குள்ள மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். கடந்த 22 நாட்களாக சிகிச்சையில் இருந்து வரும் நிலையில் பெற்றோருக்கு முறையான தகவல் எதுவும் தெரிவிக்காமல் இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கால் முழுவதும் அழுகியுள்ளது. அதனால் காலை துண்டிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த முத்துகிருஷ்ணன், என் மகனை அனுப்புங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கூறி உயிருக்கு போராடும் என் மகனை காப்பாற்றுங்கள், அரசு மூலம் இந்தியா கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுங்கள், தமிழ்நாட்டில் வைத்து சிகிச்சை அளிக்க உதவுங்கள் என கூறி கதறிய அஜித்குமாரின் தாய் தந்தையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal Edachithur கிராமத்தில் உள்ள அஜித்குமாரின் வீட்டிற்கு சென்று நலம் விசாரித்தனர். அப்போது அஜித்குமாரை தமிழக அரசு செலவில் பத்திரமாக மீட்டு தமிழகத்தில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று திடீரென உயிரிழந்தார். இவரின் பூத உடல் சொந்த ஊர் எடச்சித்தூரில் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal,
காட்டுக்கு வந்த பிறகு எல்லாத்தையும் லைவ் போட்ட பிறகு கலெக்டர்கிட்ட பேசினேன். கலெக்டர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டுன்னார். அதன் பிறகு அவர் எம்பிக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸை சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பி எல்லா செய்தியும் அனுப்பி நம்ம ஃபார்வர்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுச்சு எம்பசியில். திரும்பி அவன் இறந்துட்டான்னு சொல்லும் போது நம்ம ஏன் பேச போகிறோம்? இனிமேல் கவர்மெண்ட் பேசிக்குது. கவர்மெண்ட்டு இதே மாதிரி இறந்துட்டான் அவனுக்கான இது என்னன்னு சொல்லும் போது அவன் அதான் வந்து பார்த்தேன் போல உனக்கு. இப்போ நான் செட்டிங்ஸில், வாட்ஸ்அப் செட்டிங்ஸில் என் மெசேஜ் பார்க்குறது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு அன்சீன்னு இதில் மாற்றினா எல்லாத்துக்குமே அப்படி தான் தெரியும். அன்சீன்றதை எடுத்தால் மட்டும்தான் ப்ளூ.
விழுப்புரத்தில் அதிமுக மாணவரணி சார்பில் இளம் பேச்சாளர்கள் தேர்வு முகாம் நடைபெற்றது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஆணைக்கிணங்க விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்குட்பட்ட இளம் பேச்சாளர்கள் தேர்வு முகாம் விழுப்புரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் அதிமுக மாணவரணி மாநில செயலாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மாவட்ட மாணவரணி செயலாளர் சக்திவேல் அனைவரையும் வரவேற்றார். கள்ளக்குறிச்சி மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்யராஜ், கடலூர் வடக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் சிவா, கடலூர் தெற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் சஞ்சீவி, கடலூர் கிழக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் செந்தில்குமார், கடலூர் மேற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் ஆனஸ்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்து 25 இளம் பேச்சாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர்.
எடப்பாடியார் அந்த நீட் தேர்வு சிறப்பான பயிற்சி கொடுத்து உள் ஒதுக்கீடு சட்டமன்றத்தில் அறிவித்து ஆளுநரிடம் ஒப்புதல் பெற்று, இதுக்கப்புறமா எப்படி பேசுறதுன்னு தெரியல, எமோஷனா இருக்குது. அழுது அவர்கள் பண்ண திட்டத்தெல்லாம் because I love எடப்பாடியார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பது உண்மையா இருந்தால் குடிசை தொழிலாளியின் வீட்டிலும், நெசவாளர்களின் வீட்டிலும், ரிக்ஷாக்காரர்கள் வீட்டிலும், என்னை போல் அடித்தட்டு மக்களின் வீட்டிலும் ஒவ்வொரு மருத்துவரை உண்டாக்கி இருக்கிறார். நடப்பாண்டில மட்டும் 622 மாணவர்களை இந்த தமிழ்நாட்டுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இது சாதனை இல்லையா?